பரியேறும் பெருமாள் முதல் படம் பார்த்தோன்னே ஆஹ் என்னை பயங்கர சந்தோஷப்படுத்தினாரு, ஆச்சரியப்படுத்தினாரு. ஆஹ் அவர் ஒரு நம்ம நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து இப்படி ஒரு படம் எடுத்திருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் பண்ண எல்லா படங்களுமே நம்ம பார்த்தோம். ஆஹ் கர்ணன், மாமன்னன் எல்லாமே ஆஹ் எல்லாமே அவருக்கு நிறைய பேர் வாங்கி கொடுத்தது. அவர் எப்படிப்பட்ட ஃபிலிம் மேக்கர்னு மக்களுக்கு தெரிஞ்சது. ஆஹ் எல்லாமே. ஆஹ் அதுக்கப்புறம் எனக்கு அவரோட பேசுகிற மீட்டிங்ஸ்ல அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா வாழை அவர் வாழ்க்கையில நடந்த விஷயத்த இதுல ஒரு சினிமாவா பதிவு பண்ணியிருக்கிறார். வாழ்க்கையில் நடந்த விஷயம்னும் போது ஒரு சந்தோஷமான விஷயத்த நம்ம பதிவு பண்றோன்றதை தாண்டி அவருக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வை, மிகப்பெரிய சோகத்தை இந்த படத்துல பதிவு பண்ணியிருக்காரு. ஆஹ் எப்பவுமே எளிய மக்களோட வலிய, வேதனைய, கண்ணீரை, சந்தோஷத்தை, சிரிப்பை ஆஹ் அவங்க வாழ்வியலை பதிவு பண்ணும்போது அந்த சினிமாவே ரொம்ப அழகாயிடுது. ஆஹ் mariselvaraj வந்து கடந்த ரெண்டு படங்களா நிறைய ஆக்ஷன் அதுக்குள்ள போயிட்டாரு. இந்த முறை முழுக்க முழுக்க வாழ்வியலை மட்டுமே சார்ந்து ஒரு படம் சொல்லியிருக்காரு. ரொம்ப அழகா இருக்கு. ஆஹ் இன்னும் நிறைய படம் ஆஹ் இந்த வாழ்க்கை சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து அவர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு இப்ப பரியேறும் பெருமாளுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஃபிலிமா வாழை மாறிடுச்சு.
வந்து பரியேறும் பெருமாள் தான் நல்ல படம், கர்ணன்னு அவரை மாமன்னெல்லாம் என்ன மொக்க படமா? எனக்கு தெரில. எனக்கு எனக்கு பரியேறும் பெருமாள் சூப்பர், ரொம்ப சூப்பரான படம். அதுக்கப்புறம் எனக்கு வாழை தான் பிடிக்கும். ஏன் அப்போ கர்ணன் ஏன் உனக்கு பிடிக்கல? ஏன்னா அவன் திருப்பி அடிக்கிறான், திருப்பி அடித்தா அவனுக்கு பிடிக்காதா? ஏன் திருப்பி அடிக்கிறான்? என்ன பிரச்சனை அங்கே நடந்துட்டுருக்கு? ஏன் அவன் ரைஸ், அவன் வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணுறான்? ஏன் வந்து அந்த ரைஸ் பண்ணுறதுக்கான சூழலை இந்த சமூகம் வந்து அவனுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு? இந்த கேள்வியை நீ உன்கிட்ட எப்போ கேட்டுக்க போகிற? ஸோ அந்த கேள்விக்கான பதிலை நீ தேடாமலே வந்து உனக்கு ரொம்ப சொ-, ரொம்ப ப்ரிவிலேஜாக, ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக உன்னை வந்து துன்புறுத்தாமல் உன் நெஞ்சை அப்படியே வருடி, ஓகே நான் நீ வந்து என்னை இப்படி கொடுமைப்படுத்திருக்கிற, அதனால் நான் இவ்வளோ கவலைப்படுறேன் அப்படின்றத நான் வந்து உனக்கு சொல்கிறது மூலமாக நீ ஓகே சூப்பர்ப்பா, இது நல்லா இருக்குப்பா அப்படின்ற ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே நான் படம் எடுக்கணுமா அப்படின்றது தான் இங்கே ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. அந்த கம்ஃபர்ட் ஜோனை உடச்சி தான் அவன் கர்ணன் எடுத்தான், அந்த கம்ஃபர்ட் ஜோனை உடச்சி தான் அவன் மாமன்னன் எடுத்தான். அந்த இப்போ திரும்பவும் வாழை எடுக்கிறது கூட அவனோட கம்ஃபர்ட்டில் தான் எடுக்கிறான். உங்களுக்காகவோ இல்லை வந்து நீங்கள் வந்து திரும்பவும் வந்து இந்த படத்தை வந்து பயங்கரமாக பரியேறும் பெருமாள் மாதிரி இந்த படம் இருக்குது அப்படின்னு பாராட்டுறதுக்காகவோ எடுத்ததா நான் நினைக்கல. அவனுடைய விருப்பத்தின் அடிப்படையில், அவனுடைய எண்ணத்தின் அடிப்படையில், அவனுடைய ஒர்க் ஆஃப் ஆர்ட் வந்து அவனை உந்துது. இந்த காலகட்டத்தில் இந்த சூழலில் இந்த படத்தை நீ எடுக்கணும்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் mariselvaraj எல்லா படமும் ஆட்டோபயோகிராஃபி தான். என் படம் எல்லா படமும் ஆட்டோபயோகிராஃபி தான். அட்டகத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கையை நான், நான் திரைப்படமாக எடுத்துகிட்டே இருக்கிறேன். என் அப்பா அதை எடுத்தேன், தாத்தா அதை எடுத்தேன், இதுக்கு முன்னாடி எடுத்தேன், அதில் எல்லாமே என்னுடைய ரூட் இருக்குது. ஆனால் mariselvaraj இருக்கிற மாதிரி வேற லெவலில் எல்லா டைரக்டருக்கும் படம் காட்டி வேறு வழியே இல்லை, நீங்கள் இதை பேசி தான் ஆகணும்னு சொல்லிட்டு பேச வச்சு லைக் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும் யாருக்காவது மெசேஜ் பண்ணி கேட்குறது கூட வந்து அவங்க ஏதாவது நம்ம படம் பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அட்லீஸ்ட் வந்து ஒரு விமர்சனம் சொல்லுவாங்க கூட நம்மளாம் எதிர்பார்த்துருக்கேன். நான் ஒரு அட்டகத்தி படத்துக்கு அப்புறம் வந்து நான் இவ்வளோ படம் எடுத்திருக்கேன்னு வச்சுங்களேன், ஒரு சின்னதாக வந்து நம்ம படம் நமக்கு பிடிச்ச இயக்குநர்கள் கூட சொல்கிறேன், ஒரு சின்னதாக ஒரு நல்லா இல்லைன்னு கூட சொல்லிட்டோம், எனக்கு பிரச்சனையே இல்லை, இப்பா இந்த படம் எடுத்திருக்கப்பா எனக்கு பிடிக்கலப்பா நீ இப்படி பண்ணியிருக்கலாம்ப்பா அப்படின்னு ஒரு சின்ன டிஸ்கஷன் கூட இங்கே யாரும் அவ்வளோ ஈஸியாக வந்து இங்கே தயாராக இல்லை. ஆனால் தம்பி என்ன பண்ணிட்டான்னா எல்லா டைரக்டருக்கும் வலிச்சு வலிச்சு படத்தை போட்டு நீங்கள் இந்த படத்துக்கு வந்து கருத்து சொல்லியே ஆகணும்னு சொல்லி சொல்ல வச்சு அண்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. இது பிரச்சனையாக இருக்குது ரொம்ப. அது சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், சரி ஓகே விட்டுரு. ஏன்னா சில ஒரு டிரெக்டர் தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நாளாக பாருங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா படம் பார்த்துட்டாரு, ஆனால் அந்த நான் உன் படம் பார்த்துட்டேன்னு கூட சொல்ல மாட்டேன்றாரு அவர். ஆனால் அவர் அவர் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நல்லா தெரியுது எனக்கு எனக்கு அவங்க கூட படம் பார்த்தவங்களே என்கிட்ட சொல்கிறாங்க. பட் ஆனால் அந்த டைரக்டரே உட்கார பார்க்க வச்சு அவர் ஒன்று பார்த்து எடுத்து போட்டிருக்கோம், செம மேட்ரு அது. ஸோ இது மாதிரியெல்லாம் நிறைய வேலைகளை வந்து பண்ணியிருக்கிறோம். உண்மையிலே இல்லை, இது வந்து நான் விமர்சனத்துக்காக கேலி கிண்டலுக்காக இல்லைடா, ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறேன். நம்முடைய படைப்பை பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த படைப்பை இப்போ வந்து என்னென்னா ஆடியன்ஸ் பார்க்குறாங்க இல்லைன்றது வந்து அவங்களுடைய சாய்ஸாக இருக்குது. ஸோ ஆனால் வந்து நம்முடைய என்ன சொல்கிறது ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட்டை இங்கே நிகழ்த்துறப்போ இங்கே ஒர்க் ஸ்பேஸில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டுங்க இந்த படத்தை பார்த்து அவங்களுக்கு இது என்ன மாதிரியான யோசனைகளை விளைவுகளை உருவாக்குது அப்படின்றத வந்து அவங்க ஷேர் பண்ணுறது மூலமாக இது டெஃபினட்டாக இது வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். இந்த ஷேரிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன் எனக்கு. அப்போது ஒரு மொழியை ஒரு திரைப்படத்தை எப்படி சொல்லணுன்றதை அவன் அவன் முடிவு பண்ணுறான். ஒரு படைப்பாளனா அவன் முடிவு பண்ணுறான். அப்போ ஒரு படைப்பாளன் முடிவு பண்ணுறப்ப மிகப்பெரிய ஒரு கொடூரத்தை நீங்கள் நிகழ்த்துறீங்க. என்ன நிகழ்த்துறீங்க?